Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற madras matinee படத்தோட விமர்சனம். நம்ம அது சினிமாவே மேட்னி ஷோ பார்க்கலாமா, ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கலாமா, செகண்ட் ஷோ பார்க்கலாமான்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். இந்த டயத்தில் வந்து மெட்ராஸ் மேட்னியா, அப்போ ஒரு மேட்னி ஷோ, மெட்ராஸில் நடக்கிற ஒரு மேட்னி ஷோ நினச்சிங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க. ஒரு நடுத்தர குடும்பத்து, இந்த படத்தில் கூட அது நடுத்தர குடும்பம்னு சத்யராஜ் கன்வே பண்றாரு. நடுத்தரத்துக்கும் கீழே அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு தான் சொல்லணும். ஆமாம், நடுத்தரத்துக்கும் சற்றே கீழான குடும்பம் தான் காளி வெங்கட்டோட குடும்பம். ஒரு சிட்டியில் ஒரு ஆட்டோ வச்சுக்கிட்டு ஜீவிதம் பண்ணுறதுக்கு அவர் என்னென்ன பண்ணுறாரு, அவருடைய நிலைமையை புரிஞ்சிக்காம பையனும், நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பெங்களூர்ல ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ணும் எப்படி அவருக்கு வந்து கொஞ்சம் பாரமாக தெரியுறாங்க. அதையெல்லாம் தாண்டி காளி வெங்கட் இதுதான் வாழ்க்கைன்னு தெரிஞ்சு அந்த வாழ்க்கையிலே புரண்டுகிட்டு இருக்கிறது தான் ஒரு மிடில் கிளாஸ் மனிதர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிற படம் தான் இந்த madras matinee. இந்த கதையை இப்படி நான் சொன்ன மாதிரி படம் முழுக்க உட்காந்துக்கிட்டு சத்யராஜ் இந்த மாதிரி ஒரு கேப்பை போட்டுட்டு கையில ஒரு சுருட்டை வச்சுக்கிட்டு அதை அப்பப்போ தட்டிக்கிட்டு அதை கட் பண்ணி ஒருபோதும் புகைக்கல. புகைக்கு எதிராக சத்யராஜ் இருக்கிறதுல நமக்கு வந்து ஆட்சேபனை கிடையாது. அப்புறம் எதுக்கு அந்த சுருட்டை அவர் கையில கொடுத்துருக்கீங்களே, ஒரு பேனாவை கொடுத்துருக்கலாமே, எழுத்தாளராக தானே வராரு அப்படின்றது தோணுச்சு. இந்த madras matinee கதையை வந்து பாண்டிச்சேரியில உட்காந்துட்டு ஒரு குடிகாரன்ட்ட கேட்பாரு அவரு. அங்கே அந்த பாண்டிச்சேரி ஆசிரமம் மாதிரி இருக்கும், ஒரு அன்னை ஆசிரமம் மாதிரி. அந்த இடத்துல உட்காந்துட்டு அவன் தொடச்சிக்கிட்டு, ஐயா ஒரு நல்ல மிடில் கிளாஸ் கதை எழுதணும், மிடில் கிளாஸ் லைஃப்ல என்னையா சுவாரஸ்யம் இருக்க போகுது, காலையில 2 இட்லி, மத்தியானம் கொஞ்சம் சாப்பாடு, சாயங்காலம் ஒரு தோசையோ இட்லியோ சாப்பிட்டு பெட்ஷீட்டை சுருட்டிட்டு படுத்து தூங்க போறாங்க அதுக்கு மேல அப்படிம்பாரு. இல்லை சார், அப்படிலாம் எல்லாம் நிறையா இருக்கு சார், எங்க ஒயின் ஷாப்ல கூட ஒருத்தன் டெய்லி குடிச்சிக்கிட்டே இருப்பான் சார், அவர் கூட குடிக்கவே குடிக்காத ஒருத்தர் வந்து ஒரு நாள் வந்தார் சார் அப்படின்னா அப்படியே அந்த ஒயின் ஷாப்புக்குள்ளார போவாங்க. பார்த்தா காளி வெங்கட்டு ஒரு பெரும் குடிகாரனுக்கு பக்கத்துல உட்காந்துருப்பாரு. ஏன்னா அன்னைக்கு அவருக்கு சோகம். என்ன சோகம்னா, பெங்களூர்ல இருக்க பெண் வந்து இவர் பார்த்த மாப்பிள்ளைய பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லாம பதில் சொல்லாம இருக்குதுங்கிற வேதனை. அப்போ கதை அப்படியே பிறக்கும். இவருடைய லைஃப் அப்படியே ஆட்டோ ஓட்டி எப்படி கஷ்டப்படுறாரு என்ன, இவர் ஆட்டோவில் வந்து எப்பவுமே தன் ஃபேமிலியை ஏற்றிட்டு போக மாட்டார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போலீஸ்காரங்க எங்கேயாவது வழியில மடக்கி இவர் அலட்சியமா பேசுறது தான் ஃபேமிலிக்கு தெரிஞ்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்களேன்னு. இது இல்லாம ஒரு உண்மையையும் காளி வெங்கட் மறைச்சிருப்பாரு குடும்பத்துல. அது என்ன உண்மை, ஏன் மறைச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறதுக்கு நீங்க படத்தை பாருங்க. உண்மையா ஒரு அருமையான படம். காளி வெங்கட் வந்து வழக்கம் போலவே உருகி உருகி நடிச்சிருக்கிறாரு. வீட்டுக்குள்ளாரையே ஒரு தண்டசோறு புள்ள, படிச்சுட்டு அடுத்து என்ன படிக்கிறது என்ன பண்றதுங்கிறத ஒரு இலக்கு இல்லாமல் இருப்பாப்புல. இவருக்கு ஒரு ஊறுகாக்காரர் சாம்ஸ் தான் அப்பப்போ அட்வைஸ் கொடுப்பாரு. அதை வந்து அப்படியே வேத வாக்கா எடுத்துப்பாரு காளி வெங்கட். இதை வீட்டில் இருக்க பையன், பெங்களூர்ல இருக்க பொண்ணு, பொண்டாட்டி, கூடவே இருக்க பொண்டாட்டி எல்லாரும் கிண்டல் அடிச்சுட்டு இருப்பாங்க. அது ஒரு பக்கம். இப்படி படம் வந்து ஒரு சுவாரஸ்யமா போகும். இந்த படத்தை ஓப்பனிங் ஆரம்பிக்கிறப்ப இந்த மிடில் கிளாஸ் வீட்டில் லெட்டின்லேருந்து எல்லாம் எப்படி இருக்குது, ஒரு சின்ன பூகம்பம் வந்தால் அந்த வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறலாம் ஒரு மாதிரி கொண்டு போயிருந்தார் இயக்குனர். எனக்கு அதெல்லாம் ஓகே. ஆனால் அடிக்கடி பாத்ரூம் போகிறதையும் அடிக்கடி நாய் கக்காவை எடுத்து பட்டத்துக்கு மாஞ்சா நூல் போடுறதெல்லாம் கையில கொண்டு வந்தா அப்படின்னு சின்ன வயசுல காட்டுறதுலாம் கொஞ்சம் அருகலுப்பா இருந்தது நமக்கு. நம்ம தஞ்சாவூர் பக்கம் எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கக்கூசுன்னு கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், லெட்டின்னு கூட சொல்ல மாட்டோம். இப்போ யாராவது வீட்டுக்கு வந்திருக்காங்க எங்கள் அப்பாவை பார்க்க அப்படின்னா நான் வந்து உடனே பாத்ரூம்ல இருக்கிறாரு, நான் பாத்ரூம்ல அவர் குளிக்கிறாரா வேற எதுவும் பண்றாரா அப்படிங்கிறது வந்து ஒரு சஸ்பென்ஸாவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஏரியால இருந்துட்டு வர்றப்போ இவர் மெட்ராஸ்காரரான் இயக்குனர், அவர் எடுத்திருக்கிற இந்த மாதிரி நெருடலான நரகல் விஷயங்கள் நமக்கு கொஞ்சம் நரக வேதனையை தந்தது. இது பிற மாவட்டங்கள்ல இருக்கிற ரசிகர்களுக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி உறுத்தலாக தான் இருக்கும். இந்த மாதிரி சீன்ஸை நம்ம டெய்லி பாத்ரூம் போகிறோம் அப்படிங்கிறதுக்காக கேமராவை கொண்டு போய் பின்னாடியா வைக்க முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்து இருந்தால் இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். அதே மாதிரி சத்யராஜோட அந்த வாய்ஸ் ஓவர், இந்த ஓப்பனிங் ஆரம்பிச்சு ஃபினிஷிங்ல மட்டும் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த படம் இன்னும் வேற லெவல். அதுவும் இந்த காளி வெங்கட் பொண்ணை கொண்டு போய் முத முதல்ல எல்கேஜியில் சேர்த்து விட்டு ஸ்கூலுக்கு அப்படி விட்டுட்டு திரும்புறப்போ நான் என் பொண்ணு ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டதெல்லாம் எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி நிறைய ஃபீல் குட்டான சீன்ஸ் படம் முழுக்க இருக்கு. ஆனால் அதோட ஒன்றை விடாம சத்யராஜோட வாய்ஸ் ஓவர் வந்து சத்யராஜ் நல்லா நடிச்சிருக்கிறாரு. அதாவது அந்த கதையை சொல்ற அந்த பாவலாலாம் அழகா பண்ணியிருக்காரு. ஆனாலும் அது ஓப்பனிங்கும் ஃபினிஷிங் மட்டும்தான் போதும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. காளி வெங்கட் ஆகட்டும், காளி வெங்கட்டோட மனைவி காளி வெங்கட் வந்து உண்மையா ஒரு கேரக்டர் வந்து பிரிச்சு மேய்ஞ்சிருவாரு. அதை கரெக்டாக அந்த படத்துல கண்ணன்கிற ஆட்டோ டிரைவர் கேரக்டர் பண்ணியிருக்காரு. சத்யராஜ் அந்த ஜோதிராமையாவா ஒரு எழுத்தாளரா, நடுத்தர குடும்பத்தை பத்தி எழுதுற எழுத்தாளரா வராரு, கதை சொல்றாரு. ரோஷினி ஹரிபிரியா அவங்க தான் வந்து இந்த ரோஷினி ஹரிபிரியா தான் வந்து தீபிகாங்கிற கேரக்டரை பெங்களூர்ல இருக்கிற நம்ம காளி வெங்கட்டோட மகளா நடிச்சிருக்கிறாங்க. அவங்க ஏன் கல்யாணத்தை தடுக்கிறாங்க, ஏன் வேணான்றாங்க ஒரு ஒரு மாப்பிள்ளை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாப்பிள்ளை என்ன பண்ணுவோம், அவங்க அம்மாவோட கேஸ்ட் ஓகே, அந்த கூட வந்த ரெண்டு மாமிங்க கேட்பாங்க, உங்க அப்பா கேஸ்ட் என்ன அப்படின்னு, உங்க அம்மா கேஸ்ட் என்ன, எங்க அப்பா அம்மா லவ் மேரேஜ், எங்க அப்பா கேஸ்ட் இது அம்மா கேஸ்ட் இதுன்னு, அம்மா கேஸ்ட் ஓகே, நான் உங்க அப்பா கேஸ்ட் அப்படின்ட்டு அப்படி யோசிப்பாங்க. எங்க அப்பா வேணாம்னா நானே வேணாம் உங்களுக்கு, இந்த பொண்ணு கோபமா கிளம்பிடுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்ப டச்சிங்கா பண்ணியிருந்தாரு டேரக்டர். போற போக்குல இந்த படம் முழுக்க ஜாதி புரட்சி பண்றதை விட இந்த மாதிரி ஒன்று ரெண்டு சீன் பண்றப்ப நமக்கே கொஞ்சம் வலிக்குது, இந்த மாதிரி எல்லாம் முன்னாடி இருந்திருக்கிறாங்க மனிதர்கள் அப்படிங்கிறது. ஸோ அதான் அழகா பண்ணியிருக்காரு இந்த இயக்குனர். ஷெல்லி கிஷோர் கமலங்கிற கேரக்டர்ல நம்ம கண்ணன் ஆட்டோ டிரைவர் கண்ணனா வர்ற காளி வெங்கட்டுக்கு ஜோடியா செட்டில்டாக நடிச்சிருக்கிறாங்க. தினேஷ் அப்படிங்கிற கேரக்டர்ல விஸ்வா அவர் தான் வந்து இந்த மகன் கேரக்டர். அதுவும் ஒரு ஈபிக்காரன்ட்ட போய் சண்டை போடுவார் பாருங்க, நாய் செத்து போச்சுன்னு, வேற லெவல்ல இருக்கும். அந்த சண்டையை விளக்க வர்ற ஒரு கேரக்டர்ல நம்ம கீதா கைலாசம், அதாவது பச்சோந்தி அரசியல்வாதியா அவருடைய அடிப்படியா ராமர், விஜய் டிவி ராமர், ரெண்டு பேரும் பண்ற சீன்ஸ் எல்லாம் அதகலம். பஞ்சம் படம் கொஞ்சம் குடும்ப பாங்காவே போய் கொஞ்சம் சோர்வடைய வைக்கிறப்ப இந்த காமெடி தியேட்டர்ல அல்லோல கல்லோலப்படுத்துது. அது மாதிரி ஜார்ஜ் மரியான் கமல்ங்கிற கேரக்டர்ல இந்த ஆட்டோ டிரைவர் கார் எடுத்து ஓட்டணும்னு நினைப்பாரு. அந்த கார் கத்து கொடுக்க வர்றவரா வர்ற அவர் பண்ற அட்ராசிட்டி. அதே மாதிரி அர்ச்சனா சந்தோக் பிரியாவா இந்த பெங்களூர் பொண்ணுக்கு ஐடி என்னது டீம் லீடரா அவங்க கொடுக்குற அட்வைஸு சில கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரிஞ்சாலும் அவங்க சொல்ற விஷயங்கள் கரெக்டாக இருந்தது. சுனில் சுகாதா அந்த பூமரங்கெல்லாம் இபியோட என்ஜினியராக வர்ற அவருடைய கீப்பா வர்ற மதுமிதா, ஜாங்கிரி மதுமிதா பூமர் ஆண்டியா வேற லெவல். இந்த பையன்டா அவங்க ரெண்டு பேரும் படுற பாடு. இதை விட அந்த கீதா கைலாசம் கொண்டு வர்ற ரவுடி அவங்கள கேட்குற கேள்வி சாம்ஸ், அது மாதிரி ஊறுகாக்காரரா அசத்தலா பண்ணியிருக்கிறாரு. அவர் வர்ற சீன்களும் சிரிப்பா இருக்குது. மொத்தத்துல இந்த படம் ஒரு மாதிரி அப்படி இப்படி இருந்தாலும் ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குட் மூவியை பார்த்த ஃபீலை தருது. அதுக்கு காரணம் இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் ஒருவரும் எழுத்தாளரும் இயக்குனருமான கார்த்திகேயன் மணி அசத்தலா பண்ணியிருக்கிறாரு. நான் சொன்ன அவருக்கு சொல்ல வர்றது ஒரே விஷயம்தான், இந்த டாய்லெட் விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு படம் எடுங்க அப்படிங்கிறத நம்மளுடைய ஒரே ஒரு வேண்டுகோள். ஆனந்த் ஜிகேவோட ஒளிப்பதிவு, KC பாலசாரங்கனோட பாடல்கள், இசை எல்லாமே நல்லா இருக்குது. சதீஷ்குமார் சமுஸ்கி அவருடைய படத்தொகுப்புல சத்யராஜா இன்னும் கொஞ்சம் வெட்டி போட்டிருந்திருக்கலாம் சத்யராஜ் போர்ஷன்ஸை அப்படின்றத மட்டும் சொல்லி, மெட்ராஸ் மோஷன் பிக்சர்ஸ் பேனர்ல இந்த படத்தை அந்த இயக்குனர் கார்த்திகேயன் மணியோட சேர்ந்து தேவ் ஆனந்த், ஆர்ச் தாம்சன், ராபர்ட் மார்டிசன்கோ, கோரின் மார்டிசன்கோன்னு எக்கச்சக்க பேர் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை ட்ரீம் வாரியார் பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டிருக்குது. SR பிரபு, பிரகாஷ் பாபு இவங்கெல்லாம் சேர்ந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ட்ரீம் வாரியார் ஃபிலிம்ஸ்னாலே நமக்கு தெரியும் தரமான படங்களாக இருக்குன்றது. இந்த வகையில் இந்த படமும் ஒரு வகையில் தரமானதாகவே தெரியுது. ஆக இந்த படத்துக்கு வந்து madras matinee, இந்த படத்தை மேட்னி ஷோ மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஷோ, காலை காட்சி, இரவு காட்சி, எது வேணாலும் போய் பாருங்க இந்த வாரம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthikeyan நான் வந்து 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.